ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. எல்லோருக்கும் பிடிச்ச சவுத் இண்டியன் ஸ்பெஷல் காரக்குழம்பு வீட்டில் சூப்பராக நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி, அதை வந்து ஹாட் வாட்டர் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஊறட்டும். கொஞ்சம் பேசிக் வெஜிடபிள் என்ன வேணுமோ, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது கூட ஒரு முருங்கைக்காய். முருங்கைக்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ நறுக்கிக்கலாம். இப்போ இது கூட பூண்டு வந்து கொஞ்சம் ஒரு 4-5 பல்லு சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். ஸோ இது பூண்டையும் தோலை உரித்து எடுத்து வச்சிடலாம். இது கூட கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், அதையும் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் ஒரு வத்த குழம்பு காரக்குழம்புனாலே சூப்பராக ஒரு மணம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை ஸ்லிட் பண்ணி வச்சுப்போம். பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் உங்களுக்கு கூடுதலாக போட்டால் பிடிக்கும்னா 1-2 எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நான் 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வைக்கணும். மெயினாக வந்து பரங்கிக்காய் ஒரு துண்டு போட்டால் இந்த மாதிரி காரக்குழம்பு பண்ணும்பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பரங்கிக்காவை ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இது என்னன்னாக்கா நல்லா காரசாரமாக இருக்கும் பொழுது இது சேர்க்கும் பொழுது லைட்டாக ஒரு இனிப்பு இருக்கும் இல்லையா, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி அண்ட் இந்த பரங்கிக்காய் இதையும் நறுக்கியாச்சு. So vegetables ready. இப்போ கொஞ்சம் தேங்காய் வேணும், ரொம்ப கொஞ்சம், ஒரு சின்ன கப் அளவுக்கு ஒரு தேங்காய் துருவல் இருந்தால் போதும். நான் கொஞ்சம் தேங்காவை சில் போட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பீட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இது பாருங்கள், துருவினா மாதிரி இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். குக்கிங் ஆயில் போட்டுட்டு அந்த ரஃப்பாக சாப் பண்ணோம் இல்லையா பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி நறுக்கினதில் பாதி தக்காளி. இந்த வெங்காயத்தில் பச்சை வாசனை, பச்சை வெங்காயம் மாதிரி அந்த வாசனை இருக்கக்கூடாது. ஸோ நல்லா அதை வதக்கிடுங்க. ஒரு கண்ணாடி வதக்கல் வதக்கினா போகிறோம். அப்புறம் வந்து இந்த தக்காளி வந்து சாஃப்ட் ஆகணும், கொஞ்சம் வெந்தா மாதிரி, அவ்வளோதான். அந்த பச்சை வாசனை இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு தேங்காயோடு அரைச்சி இதை வந்து குழம்புல சேர்க்க போகிறோம். இதுதான் மெயின் டேஸ்ட்டு. காரக்குழம்புக்கு செம்மையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அருமையாக சாதம் வந்து அப்படி சாப்பிடும் பொழுது சுட சுட சூப்பராக இருக்கும். இப்போ வதங்கியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நம்ம இந்த தேங்காயோட இதை நம்ம போட்டு வச்சிடலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். நல்லா சூடாக இருக்குது. அதனால் இது ஆறுறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தாளிச்சிட்டு வந்துடலாம். இது இப்படியே இருக்கட்டும். ஸோ அதே பேனில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். ஏன்னா இது வத்த குழம்பு மாதிரி தானே. அதனால் கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன். நல்லா வெடிச்சப்புறம் இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு வதக்குவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு பாதி வதக்கல் வதங்கினா போதும். வதங்கின அப்புறம் நம்ம அந்த வெஜிடபிளையும் ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்காய், பரங்கிக்காய் அதையும் ஆட் பண்ணிடலாம். இதுவும் வந்து கொஞ்சம் ஒரு பாதி வதக்கல் வதங்கினா போதும். ஏன்னா அந்த காரக்குழம்புக்கு ரொம்ப சூப்பராக வதக்கணுன்றது அவசியம் இல்லை. ஆனாலும் கொஞ்சம் வதக்கிட்டு பண்ணும்பொழுது நல்ல மணம் அண்ட் நல்ல டேஸ்ட் இருக்கும். கடைசியாக தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிடணும். இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்ப்போம். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, 3 டீஸ்பூன் நம்ம வீட்டில் ரெடி பண்ணினா சாம்பார் பவுடர் போடுறேன். ஸோ கரெக்டாக இருக்கும். 3 டீஸ்பூன் தான் போடணும். அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக இதையும் போட்டு அந்த எண்ணெயோடய வதக்குங்க. இதெல்லாம் மீடியம்லேயே நம்ம பண்ணிக்கலாம், ஹை ஃப்ளேம் வேண்டாம். பொறுமையாக சமைக்கும் பொழுது ருசி அருமையாக அதிகமாகவும் இருக்கும். இப்போ நம்ம இந்த புளியை வந்து கரைச்சிடலாம். ஒரே ஒரு தரம் கரைச்சி விட்டால் கூட போதும். இந்த கரைச்ச புளியை இப்போ வதங்கின்னு இருக்கிற இந்த வெஜிடபிளோட சேர்த்து போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போது நல்லா கலந்து விடுங்க. இப்போது அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. கொதி வர வரைக்கும் கொதிக்கட்டும். ஸோ இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வச்சோம்ல தேங்காயோட, அது நல்லா ஆறி இருக்குது. கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இந்த குழம்புல உப்பு போடுறோம், இந்த காயில் உப்பு ஏறணும். ஸோ அந்த உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நல்லா சுருங்கிடுது இல்லையா? இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையே கொஞ்சம் அலம்பி விட்டுக்கலாம். வாஷ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதுக்கு வேணுங்கிற உப்பு, இந்த உப்பு தண்ணிலாம் இப்போ என்ன வேணுமோ போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இது எப்படி பார்த்தாலும் குழம்பு திக்காக தான் இருக்கும். ரெண்டாவது இந்த தேங்காயோட இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் வதக்கி அரைச்சி போடுறோம் இல்லையா, அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குல்ல, ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சுட சுட சாதத்தில் ஒரு கரண்டி குழம்பு போட்டாலே நல்லா கலந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. ஆறின அப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும், அப்போ சரியாக இருக்கும். கொத்தமல்லி தழையை மேலே தூவி கார்னிஷ் பண்ணிடலாம். இப்போது நமக்கு பிடிச்ச காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நான் கீரை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பச்சைக்காய் இது வேணால் பண்ணிக்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.